ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொங்கல் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்ட வா. சீப்பு எங்க அந்த இருக்கும். இருமிக்கிட்டே இருக்கா. தண்ணியில் விளாண்டியா?
நீ மாற்றி விட்டுருவேன்.
சரி, அங்கே ஃபஸ்ட்டு ஒரு கிளிப்பு டப்பா இருக்கு, எடுத்துக்கோ.
சும்மா அதான்
ம் அப்போ அப்போ
நான் வேற சுண்டா அடிக்கலாம்னு வந்தேன்.
மாலை போட்டிருக்கல, இதுதான் அடிக்கணும்.
அப்போ அது அது மட்டும் மட்டும் அடிக்கிறேன். கையை டைட்டா பிடிக்காத. ஏய், எப்படி போடுது?
பூ வச்சுடுவாமா? இவ்வளோ நேரம் எடுறா, மொத்தமாக போடுறா. கொண்டுடா கொண்டுடா.
இந்த இது மூணு இருக்கு. நான் போட்டேன் நான் போட்டுட்டேன். மூணு ஒன்று போட்டுருவா.
நீ வாப்பா, அம்மா உனக்கு பவுடர் அடிச்சு விட்றேன். ட்ரெஸ்ஸை காட்டுங்க. இதான் வந்து பொங்கல் ட்ரெஸ், சிவானியோட ட்ரெஸ்ஸு, சிவானந்த ட்ரெஸ்ஸு. அவர் அபி, சிவானந்தோட ஃப்ரெண்டு.
என்னோட ஃப்ரெண்டு.
அபி ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். சைனாக்கார மாதிரி இருக்கானா?
அது வெள்ள வெள்ள இருக்கியா?
நல்ல பையன். ஆமாம். ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Happy Pongal.
Happy Pongal. சரி ஓகே, கீழே போய் விளாட்றீங்களா? ம் சரி, இப்போ விளாட்றீங்களா இருக்கீங்களாடா?
விளையாடுறோம்.
ம் சரி, போய் விளையாடுங்க.
இந்த
அபி ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கலுக்கு சொல்றா.
காலைல அபிக்கு தான்டா ஃபர்ஸ்ட் அம்மா போ ஹாப்பி பொங்கல் சொன்னேன். அபி தான் ஃபர்ஸ்ட் கதவை தட்டினியா? சீக்கிரமா வந்து கூப்பிட்டேன் அபி.
Happy Pongal.
okay
நீங்க யாரோ ஜவாஸ் கண்டுபிடிச்சிருக்கீங்க. நான் தான்டா.
சரி, பார்த்து விளையாடுங்க கீழே.
எப்படி கண்டுபிடிச்ச?
அபி ட்ரெஸ் எல்லாம் அழுக்காம பார்த்து விளையாடுங்க. இந்த சாரி தான் என்னுடைய பொங்கல் சாரி. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மாச்சி கொடுத்தது, அதாவது அவங்க அப்பத்தா கொடுத்த சாரி. நான் வந்து பொங்கலுக்கு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல, தீபாவளிக்கு எடுத்தோம். ஒரு ஒரு செட்டு வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சிருந்தோம். அந்த ட்ரெஸ் தான் நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு போட்டது. என்னோட சாரி இந்த சாரி தான். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை ஃப்ளோட்டிங்கில் வந்து சாரி கட்டணும் அப்படின்ட்டு. அதனால நான் வந்து இன்னைக்கு ஃப்ளோட்டிங்கில் கட்டியிருக்கேன். கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பிடிச்சிருக்கு எனக்கு. அதுக்கு அந்த சாரி கொஞ்சம் மட மடன்னு இருக்கனால இந்த மாதிரி நம்ம வந்து கட்டும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓகே, இப்போ வந்து குளிச்ச ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு, நம்ம போய் பொங்கல் வச்சிடலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ பொங்கல் வைக்க நம்ம வந்து அரிசி கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோம். நீ பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி மண்டபத்தில் சாரி அதுக்கு முன்னாடி மண்டவளத்தெல்லாம் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருவோம். ஓகே, எல்லாம் நுணுக்கி வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போது பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். முந்திரி கிஸ்மிஸும் வறுத்து போட்டாச்சு பொங்கலில். நெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாமிக்கு படைச்சிட்டு அப்புறமா நம்ம சாப்பிட்லாம். மற்ற டைம் விட இந்த டைம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு பார்க்கும்போது. உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சமைக்கணும். மதிய லஞ்ச் வந்து ரெடி பண்ணணும். இப்போ காலைக்கு பொங்கலோட முடிச்சிட வேண்டியதான். மதியத்துக்கு வந்து பச்சை மொச்சை குழம்பு வச்சு ஏதாவது காய் பொரிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு வந்து விளாக் போடவே விருப்பமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னைக்கு லீவ் இல்லை, டியூட்டி இன்னைக்கு.
அவங்க இல்லாமல் எனக்கு பொங்கல் கொண்டாடுறதே ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்குமே அன்னைக்கு வந்து ரெஸ்ட் ரெஸ்ட்டில் இருப்பாங்க, கூட இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ரெஸ்ட் இல்லை, ஐ மீன் டியூட்டி போட்டாங்க. நாளைக்கு ரெஸ்ட்டு. நாளைக்கு இந்த காலையில தான் வருவாங்க டியூட்டி முடிச்சுட்டு. அதனால எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு மைண்ட் அப்செட்டாக இருக்குது. அவங்க இல்லாமல் எனக்கு விளாக் எடுக்கவும் தோணலை, எதுவுமே பண்ண தோணலை. நல்லா சமைக்க வைக்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய வந்து ரெண்டு மூணு காயெல்லாம் பொரிச்சு பாயசம் அந்த மாதிரி வச்சு நல்லா பண்ணியிருக்கலாம். அவங்க சாப்பிட அன்றைக்கி வரமாட்டாங்களா, அதனால சிம்பிளாக எனக்கும் பசங்களுக்கு மட்டும் பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டேன். அதான் எனக்கு விளாகே வந்து எனக்கு எடுக்கிற மூடே இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை. அதான் வேற ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வியாழக்கிழமை காலையில் வந்து பழனி கிளம்புறோம். அந்த விளாக் வரும் உங்களுக்கு. வியாழக்கிழமை காலையில் பழனி கிளம்பி போய் சாமி கும்பிட்டு வர போகிறோம். அப்போ வந்து லீவ் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து அவங்க வர முடியல. கோயிலுக்கு போனால் லீவ் ரெண்டு நாள் வேணும்ல, அதுக்கு லீவ் கேட்டிருக்காங்க. அந்த விளாக்ல ஃபுல்லாக வந்து நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே வருவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. அக்கா ஃபேமிலி, எங்கள் மாமா ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே பழனிக்கு போயிட்டாங்க. நேற்று காலையில் போனாங்க. நான் சாப்பாடுலாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். எப்பயுமே நான் தான் செஞ்சு கொடுத்துருவேன் அக்கா ஃபேமிலிக்கு. அதனால நேற்று வந்து இது வெஜிடபிள் பிரியாணி, மீல் மேக்கர் பொரிச்சு தயிர் வெங்காயம்லாம் வச்சு கொடுத்து விட்டேன். இப்போ வந்துட்டு இருக்காங்க. அவங்க பொங்கல் அன்னைக்கு ஒரு ஒரு மணிக்குள்ள வந்து வந்துருவாங்க, வீட்டுக்கு ரீச் ஆயிடுவாங்க. இன்னைக்கு காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் சாமி பார்த்துருப்பாங்க. பார்த்து முடிச்சுட்டாங்களாம். பார்த்து முடிச்சுட்டு கால் பண்ணி சொன்னாங்க. இப்போ வந்துட்டு இருக்காங்க. வரனால பொங்கல் செஞ்சிருக்கோம் இல்லையா, பொங்கல்லாம் கொடுத்து விடுவோம். வேன் இப்போ வந்துடும், பொங்கல்லாம் கொடுத்து விடலாம். கரும்பு என்கிட்ட சொல்லியிருக்கேன், ரெண்டு கரும்பு மட்டும் என்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால அவங்க வந்து நம்ம போய் பொங்கல் கொடுத்துட்டு வந்துடுவோம். என்ன யார் கொடுத்தா?
கரும்பு
ஐயாவா? எத்தனை கரும்பு கொடுத்தாரு?
இன்னும் வீட்டில் ரெண்டு இருக்கு.
ம்,
இங்க ரெண்டு உண்டி வச்சிருக்கேன், அங்க ரெண்டு. இது ஒண்ணு தராங்க. அது சாப்பிட சொல்லிட்டேன்.
வாசல்ல வச்சிருக்காரா ஐயா? நம்ம வாசல்ல வச்சிருக்காரா?
அந்த பானே தொட அளவுக்கு இருக்கு இந்த கரும்பு.
பெரியம்மா வேற பாயிண்ட் சொல்லிருக்கா, வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அது ரெண்டு கரும்பு கொண்டு வர சொன்னேன்.
ஹேய், அது கரும்பு வச்சுட்டாங்க, கரும்பு சாப்பிடணும்.
ம், அக்கா உங்க பேர் காதுல மாட்டுறது எங்க?
அதுகள்ட்ட தான் இருக்கு, குடுக்கலையா?
பெரியவருக்கு வாங்கி கொடுத்துருச்சு. எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
இந்தா உனக்கு இது காது மாட்டுறது.
அது
என்ன ரெண்டு இருக்கு.
எனக்கு ஒண்ணு.
வாங்க வாங்க, சரி போலாம்.
பிடிச்சிக்கலாம்.
ம் கட் பண்ணுங்க. லைட் எரியுமா?
ம்.
நல்லா இருக்கு. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? சிவானி சிவானி சிவானி, பனிக்கு யூஸ் பண்ணிக்கலாமோ? சூப்பரா காது நல்லா கிச்சுன்னு அடிச்சுக்கிச்சு.
அது வேற.
நல்லா இருக்கு. நான் வச்சுக்கிறேன். மொச்சக்காய் குழம்பு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பாடு ஆக்கிட்டு பீன்ஸ் கேரட் பொரிச்சு தான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ஏதாவது சிம்பிளாக முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தோசைக்கும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுதான் பாப்பா காக்கா வாங்கிட்டு வந்தது. தம்பிக்கு வந்து துப்பாக்கி வாங்கிட்டு வந்துச்சு. வேற என்னன்னா நேந்திர சிப்ஸு, அப்புறம் திராட்சை, அல்வா, ஆப்பிள் இதெல்லாம். இந்த ஆப்பிள், ஆரஞ்சு பழம் இதெல்லாமே மாமா வாங்கி கொடுத்தது. இதெல்லாம் மாமா வாங்கி கொடுத்தது மாமா வீட்டில். இது அக்கா வாங்கிட்டு வந்தது. இதான் பழனிலேருந்து வந்தது. மதியம் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கணும். தூங்கி எந்திரிச்சிட்டு
பம்பரம் விளாண்ட போல எனக்கு தெரியாது.
ஆமாம் கரும்புலாம் நான் சாப்பிடல, நான் இன்னும் பசங்க தான் சாப்பிட்டாங்க. இனிமேல் நான் கரும்பு சாப்பிட போகிறேன். பம்பரா சுற்றிட்டு கரும்பு சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டுக்கு வந்து தோசை சுட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணிட்டியா? இப்படி வச்சுக்கோ. மூணு வரல இப்படி வச்சுட்டியா? இப்படி போட்டுருக்கணும்.
இப்படியா?
ம் நீ திருப்பி திருப்பி போடாதடா.
உங்க பம்பரம் சூப்பரா சுத்துக்கானா?
ம் அம்மாவுக்கு மறக்கலை, வந்துருச்சு. இதுல என்ன அசிங்கம்? கத்துக்கணும், இப்படிலாம் சொல்லக்கூடாது. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ட்ரை பண்ணாதான் வரும் எதுவுமே. ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருக்கணும், அப்பதான் வந்து கத்துக்க முடியும்.
இப்ப இப்ப போட்டி வைப்பான்.
அம்மா இங்க எப்படி அம்மா கை போச்சு, இங்க காட்டு. இரு, வெயிட் பண்ணு, நீனு அவசரப்படாத. மூணு வரல எப்படி வயிற இப்படி இப்படிடா.
இப்படியா?
ம் அதை இழுத்து பிடிச்சிக்கோ அப்படியே.
ம்
பிடிச்சிட்டியா?
ம் இரு. நீ எதுக்கு அதை பிடிச்சிக்கிட்டே இருக்க?
நீங்க விடுங்க, பிடிங்க.
ஆமா, நீங்க விட்டு காட்டுங்கம்மா.
சரி, கரும்பு எடுத்துட்டு வாப்பா, வெட்டுவோம்.
நான் சாப்பிடுங்க.
அது வேணா, வேற கரும்பு எடுத்துட்டு வா. கரும்பு சாப்பிடுவோம்.
இப்ப எதுக்கு வீட்டை வாங்கி?
இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா சுத்துது.
எப்படி அந்த பம்பரத்தையும் விட்றா.
அம்மா இன்னும் பம்பரை சுத்த போறாங்க.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பதான் வரும்.
அம்மா, எப்படி என்ன எப்படி விட்டு கையில சுத்தணும் அப்படி விடுங்க.
ம் காயிலெல்லாம் எனக்கு சுத்த தெரியாதுப்பா. சுத்து. அன்னைக்கு நீ நேத்து சுத்தும் போது வந்துச்சுல, அன்னைக்கு ஒரு நாள், அப்புறம் நேத்து சுத்தும் போது வந்துச்சு.
ம்
அப்பப்ப மட்டும் வர மாட்டுது. இங்க பாரு, எவ்வளோ சுத்துது.
இங்க பாருங்க, எவனா சுத்திட்டே இருக்குன்னு.
எங்க அம்மாவுக்கு வரும், எனக்கு வராது.
ம் அது சொல்லக்கூடாதுப்பா, சுத்தி
எ- எங்க அம்
எனக்கு கரோனா வராது.
இதோட இந்த ஒரு பொம் ஒரு பம்பரத்துல இன்னொரு பம்பரத்தை அப்படி வச்சு உடைப்பாங்கல்ல,
ஆமா, உடம்பு
அதுதான்
ஐயா,
சுத்தச்சு.
சுத்துது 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 சுத்துது.
இதோ இங்க பாருங்க.
எப்படி
அண்ணா கொஞ்ச நேரத்துல நின்று மட்டும்
ஆனா இடிச்சாலும் பம்பரம் சுத்தம்.
ஓ ஓங்கி ட்ரை பண்ணுவோம்.
ஸ்ட்ராங்கு. இப்படி இப்படி பிளேட் பிளேடால ஸ்லாஷ். ஆனா பிளேட் பிளேடு பம்பரத்தை நொறுக்கிடும்.
அது என்னதுடா பிரே பிளேடு?
உண்மையா பிளேட் பிளேடு பார்த்துருக்கீங்களா? பொம்மையில
பொம்மையில உள்ள ஆடு.
அண்ணா அது நொறுக்கிடும் பம்பரத்தை.
அச்சோ.
எப்படி எப்படி வந்தீங்க இப்ப? நடிக்கிறேன், நடிக்க போறேன்.
எப்படி அடி பாப்போம். காலையில் அடிக்கூடாதுடா. ஓகே, கரும்பு சாப்பிடுமா?
ம்
கரும்பு எனக்கு வேணாம்.
ஏப்பா காலையில் சாப்பிட்டியா?
அம்மா, எனக்கு சின்னதா வெட்டிக்கோங்க. ஏன்னா இலைய வெட்டி விட்டுங்க.
போச்சு.
அம்மா, எனக்கு சின்ன கரும்பு வெட்டிக்கோங்கம்மா.
ஓகே,
அம்மா, எனக்கு சின்ன கரும்பு.
அது அம்மாக்கு.
இது ஃபுல்லாவே.
அம்மா, எனக்கு சின்ன கரும்பா வெட்டிக்கோங்கம்மா.
இந்தா.
ஆ, போதும். இப்போ பம்மரம் இருக்கு, அப்பா அம்மா கரும்பு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, கரும்பு சாப்பிடுமா?
ம்.